இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த மகாபாரதத்துக்கு ஆங்கிலத்தில் கிசாரி மோகன் கங்குலியுடைய மொழிபெயர்ப்பு பற்றி ஏற்கனவே முன்னாடியே இசைக்கவி ரமணன் அதை பற்றி பேசியிருந்தார். அது ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆங்கிலத்தில் எழுதினது, கொஞ்சம் கடினமானது. அதை நான் படிக்க முயற்சி பண்ணியிருக்கேன், படிக்க முடியாத மாதிரி தான் அது இருக்குது. அதை நான் வந்து அவரை நான் தவறாக சொல்லலை, அவர் செய்திருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய காரியம். நேரடியாக சமஸ்கிருத மூலத்திலிருந்து படித்து புரிந்து கொள்ள முடியாத ஒரு இடத்துல தான் நம்மள பலர் இருக்கோம். அந்த முயற்சி, கிசாரி மோகன் கங்குலியுடைய முயற்சி ரொம்ப முக்கியமானது. அதை ஒட்டி அதோடைய தமிழ் மொழியாக்கம் மிகச் சமீபத்தில் அருட்செல்வ பேரரசனுடையது. அதை முக்கியமாக சொல்லிடணும்னு நினைக்கிறேன். அது முதல்ல அவர் தொடர்ந்து இணையத்தில் அதை கொண்டு வந்துட்டு இருந்தார். அவரும் கும்பகோணம் பதிப்போடு ஒப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆராய்ச்சி நூல் மாதிரி நிறைய அடிக்குறிப்புகளோட அவர் அதை கொண்டு வந்திருக்கார். அது மிக முக்கியமாக தமிழில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒன்று. அப்போ ஆர்விஎஸ் உடைய இந்த நூல் எந்த இடத்துக்கு வருகிறது அப்படின்னா, அருட்செல்வ பேரரசனுடையது அந்த கிசாரி மோகன் கங்குலியுடையதோடைய ஒரு ஃபிடலிட்டியோட அதை தமிழில் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. அது அதை படித்து கிரகித்து மீண்டும் தமிழில் எழுதுவது போன்ற ஒரு முயற்சி கிடையாது. அந்த இடத்துல தான் ஆர்விஎஸ் உடைய நூல் வருது. ஆர்விஎஸ் அதை பருவம் பருவமாக, பாகம் பாகமாக, பக்கம் பக்கமாக, பத்தி பத்தியாக அதை அப்படியே உள் வாங்கி கொண்டு மிக எளிய இன்றைக்கு நாம் படிக்கக்கூடிய ஒரு தமிழ் நடையில் எழுதுறது தான் இதோடைய பலம். அதன் காரணமாகவே நம்ம அதை படிக்கிறது சுலபமாகிறது, உள்வாங்குவதும் சுலபமாகிறது. அதை பற்றியும் ஏற்கனவே இசைக்கவி ரமணனும் சொன்னார், திருப்பூர் கிருஷ்ணனும் சொன்னார், அந்த நடை நடையுடைய எளிமை, ஆனால் அதே சமயம் எதையும் விட்டு விடாமல் இருப்பது. அப்போ அதுதான் இன்னொன்று. பலர் ராஜாஜி முதற்கொண்டு இன்னும் பலரும் மகாபாரதத்துடைய சுருக்கங்களை எழுதியிருக்கிறார்கள், இருநூறு பக்கத்துக்கு நூற்றம்பது பக்கத்துக்குன்னு. மிக சமீபத்தில் ஒருவர் கூட ஆர்விஎஸ் இப்போ என்கிட்ட சொன்னார், இதெல்லாம் சரி ஒரு இரநூறு பக்கத்தில் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு. இரநூறு பக்கத்தில் கொடுக்கறதுக்கு ஏற்கனவே பலர் நன்றாகவே பண்ணியிருக்கிறார்கள். அது இன்னொரு தடவை ஆர்விஎஸ் அதை முயற்சி பண்ணுறாருன்னா அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இருநூறு பக்கத்துக்கு நமக்கு மகாபலி மகாபாரதம் இருநூறு பக்கத்துக்கு முந்நூறு பக்கத்துக்கு நானூறு பக்கத்துக்கு நீங்கள் எந்த ஒரு எண்ணிக்கையை எடுத்தாலும் அதில் அவரவர் அதை முயற்சி பண்ணியிருக்காங்க. மகாபாரதத்துடைய ஒரு இன்னொரு வெர்ஷன் வந்து நம்ம இப்போ சொல்லணும், without going into any controversy, ஜெயமோகனுடைய வெண்முரசு பற்றி சொல்லணும். அதோடைய பெரும்பாகத்துடைய பதிப்பில் நாங்கள் ஈடுபட்டோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அதன் பிறகு இப்பொழுது அவரே அதை முழுவதுமாக தன்னுடைய விஷ்ணுபுரம் பதிப்பகத்தின் மூலமாக அவர் கொண்டு வருகிறார். அது வியாசர் சொல்கிறது தனி கதை, ஜெயமோகன் சொல்கிறது இன்னொரு தனி கதை. அது ஓகே, இதை இதை ஒரு கமெண்ட்டாக நான் இங்கே வைக்கல, அதற்கு வேணால் நம்ம தனியாக இன்னொரு செஷன் பண்ணலாம். பட் அது குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, அதில் நமக்கு அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம், அதை நம்ம அது முக்கியமானது அப்படிங்கிறத சொல்லிடுறேன் நான். இப்போ இது வந்து ஒரு ஒரு ட்ரா, இது வந்து மகாபாரதத்தை நானும் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ட்ரால ஒரு ஒருத்தரை பிடிச்சி இழுக்குது இல்லையா, அதில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு முயற்சி. இது இத்தோட முடிந்து போயிடக்கூடியதல்ல, இன்னும் பல பேர் இதை பலவிதமாகலாம் முயற்சி செய்ய போகிறாங்க. அந்த மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய கதை மாந்தர்களை கிரிட்டிசைஸ் பண்ணி அது அவங்கள வந்து விரிவாக்கி அவர்களுடைய பார்வையிலேருந்து சொல்கிறது. எம்டி வாசுதேவன் நாயருடைய இரண்டாம் இடம் ஒரு அது அது மாதிரி பல பலவற்றை நம்ம ஐராவதி கார்வேயுடையது இப்படியெல்லாம் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ இந்த புத்தகம் வந்து முக்கியமானது, இது அவசியம் படிக்க வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிடுவோம். இதை ஒரு பதிப்பாளராக நான் சொல்லலை, ஒரு தமிழை படிக்கக்கூடிய ஒருவனாக நான் சொல்கிறேன். நான் அதை ஒரு பதிப்பிலிருந்து பார்க்கும்பொழுது முதல்ல இந்த மாதிரியான ஒரு நூலை கொண்டு வரணும்னு இப்போ ஆர்விஎஸ் நானும் சேர்ந்து தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய அலுவலகத்தில். அவர் அதை முன்வைக்கும் பொழுது எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எடிட்டோரியலுக்கு ஒரு பெரிய பயம், இது என்னடா இவ்வளோ பக்கம் இருக்கே, இது யார் இதை வந்து படித்து ஒழுங்கு செய்கிறது. ஒன் திங், ஆர்விஎஸுடைய எழுத்து நமக்கு ரொம்ப பிரச்சனைக்குரிய எழுத்து கிடையாது. எழுத்தையே மாற்றி திருப்பி எழுதணும், இந்த சென்டென்ஸ் எல்லாம் திரும்ப திரும்ப எழுதணுங்கிற ஒரு கவலை கிடையாது. ஆனாலும் மெய்ப்பு பார்ப்பதுங்கிறது ரொம்ப அவசியம். அது வந்து எனக்கு எனக்கு ஒரு பயம், அந்த புத்தகத்தை பிரித்து பார்க்கறதுக்கு இருக்கிற பயம். நமக்கு கண்ணில் முதல்ல தப்பு மட்டும்தான் படும். ரைட்? அதில் எங்களுடைய எங்களோட ஒரு வெகு நாட்களாக வேலை செய்து கொண்டு வரக்கூடிய உமா சம்பத் வந்து அதை ஒரு மிகச் சிறப்பான முறையில் அதை அதில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனாலும் எனக்கு இன்னும் பயம்தான், அதை நான் இன்னும் இந்த புத்தகத்தை திறந்து பார்க்காம இருக்கேன். எலக்ட்ரானிக் வெர்ஷனாக பார்க்குறது வேறு, புத்தகமாக பார்க்கறது வேறு. நான் நிச்சயமாக திறந்தால் நான் என் கண்ணில் ஒரு தப்பு நிச்சயமாக பட போகிறது. பட் ஹோப்ஃபுல்லி அதெல்லாம் வந்து வரக்கூடிய நாட்கள் அதை சரி செய்யலாம். இந்த மகாபாரதம் என்பது அதோடைய பலவேறு கூறுகளை வந்து நல்லா படித்தவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட், நமக்கு மேடையை கொடுத்தா நம்மளும் ரெண்டு பேசணும் இல்லையா, அதுக்காக அதில் ஒன்று வந்து மகாபாரதம் எப்படி நம்முடைய மக்களோடு இரண்டரை கலந்திருக்கிறது, அதோடைய எவ்வளவோ ஆயிரம் ஆண்டுகள் தாண்டியும் அப்படிங்கிறது ரொம்ப சமீபத்தில் இருக்கக்கூடிய, நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாபலிபுரத்துலேருந்து அதை நம்ம பார்க்கலாம். ஓகே, நமக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் சொல்லிடணும், அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. மகாபலிபுரத்தில் ஏதோ அஞ்சு இருக்குன்னா பஞ்சபாண்டவ ரதம். அப்போ இந்த பஞ்சபாண்டவர்களை வந்து எல்லாத்துலேயும் கலந்து சொல்கிறது, அது அது அதுக்கு அங்கே எந்த ஒரு கனெக்ஷனும் கிடையாது. ஆனாலும் அது வந்து பஞ்சபாண்டவர் ரதம் அப்படின்னு அதுக்கு அழகாக இது தர்மராஜ ரதம், இது பீமரதம், பயங்கரமாக அவங்களுடைய சிந்தனை எல்லாத்தையும் இது வச்சு அங்கே வெறும் ஒரு கல் உட்காந்துருக்கு. அது என்னடான்னா கிருஷ்ணாஸ் பட்டர் பால், ரைட்? அங்கே இன்னொரு ஒரு குழி மாதிரி ஒன்று இருக்குது, அது வந்து திரௌபதி குளிக்கிற இடம். இல்லை சீரியஸ்லி, ரைட்? அப்போ இது இந்த இந்த ஊருக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே போனாலும் அங்கே ஏதாவது ஒரு அஞ்சு இருந்துருத்துனா அதில் பஞ்சபாண்டவர்களை அங்கே கொண்டு வந்தாகணும், ரைட்? ஆனால் ஆக்சுவலி மகாபலிபுரத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு வந்து இன்றைக்கு ஆதிவராக மண்டபத்தில் இருக்குது. ஆதிவராக மண்டபம் என்பது விஷ்ணுவுக்கான ஒரு கோயில். மூணு இடத்துல இருக்குது இந்த கல்வெட்டு. நல்ல அழகாக பல்லவ கிரந்தத்தில் எழுதியிருக்கும். அது வந்து எவன் ஒருவன் சிவனை வணங்கவில்லையோ அவன் நாசமாக போவான், நாசமாக போவான், நாசமாக போவான், மூணு தடவை சொல்கிறது. ஓகே, உருப்பட மாட்டான், நாசமாக போவாங்கிறது. அதை ஏன்டா வந்து ஒரு விஷ்ணு கோவிலை எழுதி வச்சிருக்க அப்படின்னு ரொம்ப அழகாக வேற எழுதியிருக்க. அதை ஒரு கட்டத்தில் அந்த இடத்துல ஒரு சில மண்டபங்கள்லாம் வந்து விஜயநகர காலத்தில் கொஞ்சம் சிவன் சார்ந்த சில விஷயங்கள்லாம் சிதைக்கப்பட்டது. இங்கே மகாபலிபுரம் போனால் பார்க்கலாம்.
அந்த சிதைக்கப்பட்ட அந்த பகுதியிலெல்லாம் அந்த இந்த கல்வெட்டு, அந்த ராமானுஜ மண்டபம்னு இன்றைக்கு சொல்லக்கூடிய இடத்துலையும் இந்த கல்வெட்டு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அதை படிக்க தெரியல. அதனால் அந்த சிவனை உயர்வாக சொல்லக்கூடியதை விட்டுட்டு போயிட்டாங்க. ரொம்ப நாள் வந்து நாங்கள்லாம் அது எங்கே எங்கேருந்து வந்தது இது, இந்த கொட்டேஷன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒன்று இருக்கே அப்படின்னா, நமக்கு ஒரு ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார், மெத்த படித்தவர், ரொம்ப ரொம்ப அடக்கமானவர், சங்கரநாராயணன், பேராசிரியர் சங்கரநாராயணன். இன்றைக்கு வந்து திருப்பதியில் நேஷ்னல் சன்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டியில் பேராசிரியராக இருக்கிறார். அவர் இது மகாபாரதத்தில் இருக்கே அப்படின்னு சொல்கிறார். ஓகே, அப்போ தான் அப்போ மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் அதை பல்லவர் காலத்திலேயே விஷ்ணு கோவில்லையும், அது ரெண்டு, அது ஒன்று ஒன்று விஷ்ணு கோவிலா என்னன்னு தெரியல, எல்லாம் சிதைச்சிட்டாங்க. அதில் தரையில் ஏன் பொதிந்து வைத்திருக்கிறார்கள் இன்று வரைக்கும் நமக்கு தெரியல. ஓகே, இதில் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை வந்து சுதாசேஷன் சொல்கிறாங்க, இவங்களும் திருப்பூர் கிருஷ்ணன் சொன்னார். இதில் மகாபாரதத்தில் இல்லாததே கிடையாது அப்படிங்கிறது அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது. நீங்கள் நமக்கு கால வரிசையில் பார்த்தோம்னா, இதுவே கால வரிசையை பற்றி சொன்னாலே அது ஒரு ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகிடும். இது எந்த காலத்தில் எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது, எழுதப்பட்டதா தொகுக்கப்பட்டதா, இடை சேர்க்கைகள்லாம் இருக்கா இல்லையா, ஒரே கைப்பட எழுதினதா, அப்போ ஏன் இவ்வளவு ரிசென்ஷன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இதில் சில பேர் வந்து இது மிக தெளிவாக இது நடந்த காலம் துவாபரயுகம்னா துவாபரயுகம் தான், அது எவ்வளவோ பல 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 ஆயிரம் ஆண்டுகளுக்கு பல பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பட்ட காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரெடிஷ்னல் பார்வை ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் நவீன ஆராய்ச்சியாளர்களுடைய பார்வை. அதில் நவீன ஆராய்ச்சியாளர்கள் வந்து மொழி மொழியியல் அடிப்படையில் பார்த்து இது வந்து வேத மொழியிலிருந்து நல்ல காலம் பின்னாடி வரக்கூடிய ஒரு காலத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வை இருக்குது. அதுலேயும் உண்மையிலேயே ஒரு சீரியஸான லிங்குவிஸ்ட்னால இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லேயரையும் பிரித்து எடுக்க முடியும். அதெல்லாம் செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை நம்ம தனியாக பார்த்துக்கொள்வோம். ஆனால் நிச்சயமாக அதுலேருந்து பல லேயர்கள் இது ராமாயணத்துலேயும் எடுக்கலாம், மகாபாரதத்துலேயும் அதை எடுக்கலாம். எடுத்து இது எந்தெந்த காலத்தில் என்னென்ன உள்ளே வந்திருக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ பகவத்கீதையே அதுக்குள்ளே வந்து செருகப்பட்டதா போன்ற பல்வேறு கேள்விகள் நமக்கு இருக்குது. வேற ஒரு சில பேர் வந்து இதில் இருக்கக்கூடிய தகவல்களை வைத்து இது ராமாயணத்தில் இன்னும் அதிகமாக செய்கிறார்கள், மகாபாரதத்திலையும் அதை செய்வதற்கான முயற்சி நடக்கிறது. இந்த ஆஸ்ட்ரோ ஆர்கியாலஜி அப்படிங்கிற ஒரு வகைமையில் அப்படியே வந்து அந்த கோள்களோட நிலையை வைத்து ரொம்ப துல்லியமாக, ஆனால் அதில் எங்கே நான் பிரச்சனை நமக்கு வந்துடும்னா அதுலேயுமே மல்டிபிள் வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. இப்போ நிலேஷ் ஓக்னு ஒருத்தர் அதில் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்கார். இங்கே வந்து ஜெயஸ்ரீ சாரநாதன் அதை அப்புறம் ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் துஷ்யந்த் ஸ்ரீதர் அதை எழுத போய் அது ஒரு இணையத்தில் அடிதடியிலலாம் போய் முடிஞ்சது அது. பட் இந்த எல்லா அட்டம்ப்ட்லேயுமே நமக்கு எங்கே என்ன நடக்கிறதுனா, நம்ம வந்து ஒரு பார்வை ஒன்றை வச்சுக்கொண்டு எப்படியாவது அதை வந்து பாரதத்துலேயும் அல்லது ம ராமாயணத்துலேயும் அதை எப்படியாவது செலுத்தி அதை நமக்கு ஏற்ற ஒரு நூலாக அதை மாற்றிடணும். அது அது அதோடைய டேட்டாக இருக்கலாம், அல்லது அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அது வந்து நம்முடைய இன்றைய சென்சிபிலிட்டிஸ்க்கு ஒத்து போகிறதா அப்படின்னு பார்க்குறதாக இருக்கலாம். இந்த அதனால தான் இந்த திரௌபதி அஞ்சு ஒன்று இது இதெல்லாம் இந்த ஆராய்ச்சிகளே தேவையா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம வர வேண்டியிருக்கு. அதில் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். ஒன்று வந்து ஆர்விஎஸ் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் வியாசபாரத் இவர் வியாசர் விருந்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்கிறார், ராஜாஜிக்கு ஒரு நோக்கம் இருக்குது, சிறுவர்கள் படிக்கணும். அப்போ மகாபாரதத்தை அப்படியே வியாசபாரதத்தை அப்படியே கொடுக்கறதா? ஸோ அவர் நான் பல இடங்களில் கத்திரிக்கோள் போடுறார், இதெல்லாம் குடிச்சதெல்லாம் சொல்லக்கூடாது குழந்தைகளுக்கு அப்படின்ட்டு. அது வந்து எந்த மாதிரியான மெட்டீரியல், அடல்ட்ஸ் ஒன்லி மெட்டீரியலா இல்லை அதில் இருக்கக்கூடிய கருத்துகள் எப்படிப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் நீக்கிடுறார் அவர். பட் இப்போ ஆர்விஎஸ்க்கு இன்றைக்கி ஒரு சிக்கல் இருக்குது, இதை நாம் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது? இதை அப்படியே உள்ளது உள்ளபடியே எதையுமே மறைக்காமல் சொல்லணுமா கூடாதா? அந்த விதத்தில் இந்த இடத்துல அவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் எதையும் மறைக்கப் போவதில்லை, நான் எதுக்காக ஒரு இதை வந்து நான் டிஃபெண்ட் பண்ணணும், இது வந்து இதை நாளைக்கு எங்கே எவனா ஒருத்தன் என் சட்டையை பிடிச்சி பார்த்தியா நீ இந்த மாதிரியான உங்கள் டெக்ஸ்டெல்லாம் உங்கள் ஆளுங்க எழுதியிருக்கானுங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து இப்போ இணையத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தனியாக உங்கள் வீட்டில் உட்காந்து இதை நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அதை பதிப்பிக்க போகிறீங்கன்னா உங்கள்கிட்ட யாருமே வந்து பேச போகிறதில்ல. பட் இன்றைக்கி நீங்கள் வந்து மற்றவர்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. அதுவும் நம்ம வந்து நீங்கள் இந்த இந்த புக் ரிலீஸ் விழா அப்படின்னு நீங்கள் படம் போட்டாலே கீழே வந்து ஏ ஐயரே அப்படின்னு ஆரம்பித்து கீழே என்ன வேணாலும் எழுதலாம் அது கீழே, ரைட்? அப்போ நாம் வந்து செல்ஃப் சென்சார்ஷிப், நம்ம இதெல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வந்து ரொம்ப சாஃப்டாக. இப்போ அவருக்கு ஒரு பெரிய சிக்கல், அவர் சொல்கிறார் ரொம்ப கவனமாக நான் நான்காம் வர்ணத்தவர் அப்படின்னு எழுதியிருக்கேன் எல்லா இடத்துலையும்.
அது எடிட்டர்கிட்ட சொல்கிறார், அப்பா கொஞ்சம் கவனமாக ஒரு தடவை பார்த்துருப்பா, அது எந்த இடத்துலையும் அது நான்காம் வர்ணத்தவருங்கிறத தவிர வேற எந்த வார்த்தையும் அங்கே வந்துடக்கூடாது. நம்ம ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா பயம் இருக்குது. அந்த போன்ற பயத்தை தாண்டி அவர் வந்து எதையுமே இதில் குறைக்கலை, மறுக்கலை, மறைக்கலை. அந்த விதத்துலையும் இது ஒரு முக்கியமான ஒரு புத்தகமாகிறது. ஏன்னா நாம் எதுக்காக இது இந்த இந்த டெக்ஸ்ட் இருக்குது, நீங்கள் வந்து இதை தமிழில் மாற்றி எழுதுறதுனால அது இல்லாமல் போயிடுமா? ரைட்? பண்டார்கர் ஆத்தரைஸ்ட் மேனுஸ்கிரிப்ட் நம்மகிட்ட இருக்குது, அதோடைய கும்பகோணம் பதிப்பு தமிழில் இருக்குது, கிசாரி மோகன் கங்குலியோடைய டிரான்ஸ்லேஷன் இருக்குது, அதோடைய அருட்செல்வ பேரரசனுடைய மொழிபெயர்ப்பு இருக்குது. ஸோ இங்கே ஆர்விஎஸ் பண்ணுறது இவையெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல எளிமையான ஒரு பிரதியாக, படிப்பதற்கு ஏற்றவாறு கொண்டு வரக்கூடிய ஒரு பிரதியாக, அதே சமயம் கொஞ்சம் ஒரு சில சென்சிபிலிட்டியை உள்ளடக்கியதாக வந்திருக்கு. இதை தனித்தனியாக பலவேறு புத்தகங்களாக கொண்டு வரலாம்ங்கிறது மாற்று கருத்தே இல்லை. இப்போ அது விஷ்ணு சகஸ்ரநாமமாக இருக்கலாம், பகவத்கீதையாக இருக்கலாம், நளதமயந்தி கதையாக இருக்கலாம், அதை தவிர பல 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 சிறு சிறு விஷயங்களாக இருக்கலாம். கிளைக்கதைகள் தன்னுடைய தந்தையார் ஒரு நூலாக கொண்டு வந்ததை திருப்பூர் கிருஷ்ணன் சொன்னார். அது எனக்கு புதிய செய்தி. அந்த புத்தகம் கிடைச்சதுன்னா நான் நிச்சயமாக அதை வாசிக்க விரும்புவேன். ஸோ இதில் வந்து அல்லல்ல குறையாமல் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. மூவாயிரத்து சொச்சம் பக்கங்கள். இதை படிக்கிறதுக்கு நாள் ஆகிறத பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. இதை எகெயின் நான் ஒரு பதிப்பாளராக சொல்லலை, நீங்கள் காசு கொடுத்து தான் படிக்கணுங்கிறது இல்லை, இரவால் வாங்கி கூட படிங்க. பட் இந்த படிக்கிற அந்த ப்ராசஸ் அதுதான் இங்கே முக்கியமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இது இந்திய மனத்தோடு ஒன்றி போகக்கூடிய ஒரு நூல். இது வரலாறா, இதிகாசம் அப்படிங்கும் பொழுது அது வரலாறு அப்படின்னு தான் இந்த நூல் சொல்லுது. வரலாறாக எடுத்துக்கொள்ளலாம், அலிகரியாக அவர்கள் சொன்னது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு வந்து இது ஒரு ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு பிரதியாக எந்த ஒரு சமுதாயத்துக்குமே அதனுடைய தொன்மையை குறித்து வரக்கூடிய நூல்கள் ரொம்ப முக்கியமானது. அதில் அந்த தொடர்பு அவர்களுக்கு விட்டு போயிடுது. இப்போ உதாரணத்துக்கு கில்காமேஷ் பற்றி இன்னைக்கு பெருமையாக பேசக்கூடியவர்கள் யார்? அங்கே இருக்கக்கூடிய அது விளைந்த நிலத்தில் உள்ள மக்களுக்கு கில்காமேஷுடைய முக்கியத்துவம் இன்றைக்கு தெரியுமா? இலியட் ஒடிசியை உருவாக்கியவர்களுக்கு அதை இன்றி பெருமையுடன் பாராட்டி பேசக்கூடிய ஒரு நோக்கம் எண்ணம் இருக்கிறதா?
நமக்கு மட்டும்தான் இருக்கு இன்னைக்கு. இந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் இது என்னுடையது, அது சொல்லக்கூடிய அந்த மதத்தில் நான் இன்றமும் இருக்கிறேன், அதை நான் இன்றும் பின்பற்றி வருகிறேங்கிறத மிக பெருமையோடு சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு மட்டும்தான் இருக்கு. அதை நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். எந்த விதத்திலையும் நம்ம இதுக்காக வந்து பயப்பட வேண்டியதில்லை. இது எங்கே போனாலும், இந்தியாவுடைய எந்த ஒரு கோடிக்கு போனாலும் இதனுடைய சிறு சிறு துண்டுகளை நாம் தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ துஷ்யந்தன் சகுந்தலை கதை எடுத்துப்போம். இது வந்து வெறும் இதில் வந்ததுக்காக இது வந்து இதை ஒரு இந்து புராணத்துடைய இந்து இதிகாசத்துடையது மட்டுமல்ல, ஜெயினர்கள் அதே கதையை சிற்பமாக வடித்திருக்கிறார்கள். உதயகிரி கண்டகிரி குகை கோயில்களில் போய் பார்த்தீங்கன்னா சுமார் first century B C E to first century C E Kharavelan காலத்து இதில் நீங்கள் வந்து சவுத்தில் நீங்கள் அதை பார்க்கலாம். இதுலேருந்து நீங்கள் எந்த ஒரு சீனை நீங்கள் எடுத்தாலும் என்ன, இதில் வந்து உங்களுக்கு அனைத்து தசாவதாரங்களுடைய பல்வேறு கதைகள் இதில் மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்குது. எந்த ஒன்று ஒரு பாகவதத்துடைய புரோட்டோடைப் அது உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கு. இது மாதிரி ராமாயணம் சொன்ன மாதிரி அது அதுக்குள்ளே பொதிந்திருக்கிறது. இப்படி ஒரு அல்ல குறையாத ஆச்சரியம் கொண்ட ஒன்று. இதில் ஒரே ஒரு ஃபைனல் பாயிண்டோட முடிச்சிடுறேன். இதை முதல் முறையாக நான் மகாபாரத்தை சின்ன பையனாக இருக்கும்போது படித்த போது எனக்கு வந்து அந்த ரொம்ப சிலிர்ப்பூட்டக்கூடியது அந்த ஜனமேஜயன்கிற கேரக்டர் தான். அப்பா பரீட்சித்து கதை உங்களுக்கு தெரியும். பரீட்சித்து ஒரு பாம்பால் தீண்டப்பட்டு இறந்து போகிறான். அதுக்காக அவன் வந்து பயங்கரமாக கோட்டையெல்லாம் கட்டி நம்மளை ஒன்றும் பண்ணிட முடியாதுன்னு நினச்சிட்டு, அப்போ அந்த ஜனமேஜயன் இந்த கேட்ட உடனே டேய் வைடா ஒரு யாகத்தை தூக்குடா அத்தனை பாம்புகளையும் அப்படிங்கும் பொழுது ஒரு சின்ன பையனாக அதை படிக்கும் பொழுது பயங்கரமான ஒரு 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 பயங்கர ஹீரோயிக் திங். அது தகுந்த மாதிரி அதெல்லாம் நடக்குமா, ம இந்த மந்திரஜாலம் அந்த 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 ரேஷ்னல் தாட்ஸ் எல்லாம் தூக்கி விட்டுருவோம். ஒரு யாகம் நடக்கிறது, அப்படியே பாம்பெல்லாம் சரசரன்னு வந்து அதுக்குள்ளே வந்து விழறது. ஜஸ்ட் அந்த ஒரு கதை மட்டுமே. அதுக்கப்புறம் அதை காப்பாத்துறது, அதுக்கு அது அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டோரி. அந்த ஒரு பர்டிகுலர் இதை வந்து எந்த ஒரு காமிக் புக்காலையும் எந்த ஒரு இதாலையும் உங்க கிட்ட கூட வர முடியாது. அந்த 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 கம்ப்ளீட் எக்ஸ்பான்ஸ் பரீட்சித்துலேருந்து ஆரம்பித்து அந்த யாகம் மட்டும், அதுக்கப்புறம் மற்ற கதை எங்கெங்கெல்லாமோ போகலாம். அந்த கதை எனக்கு நீங்கள் வந்து மகாபாரதம் நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா எனக்கு வந்து அங்கே ஜனமேஜயன் தான் நிற்பான், அந்த சர்ப்ப யாகம் தான் நிற்கும். அது போன்று நம்ம எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு போர்ஷன் மகாபாரதத்தில் இருக்கும். அதை படித்து படித்து அதை ரீலீவ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நாங்கள் இதை பார்க்குறோம். இதை இந்த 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 நிகழ்வுக்கு வந்து எங்களுக்கு இது போன்ற ஒரு முயற்சிக்கு தொடர்ந்து உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேடையில் இந்த புத்தகத்தை பற்றி பேசிய அனைவருக்கும் இன்னும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கொண்டு நான் அமர்கிறேன். நன்றி.